இரண்டே நோக்கம்தான், கோவையை காப்போம், போதை இல்லாத கோவையை உருவாக்குவோம் என்ற ஒரு உறுதிமொழியோடு நடைப்பயணத்தில் தொடர்ந்து அண்ணாமலை எப்போது நடைப்பயணம் தொடங்கினாரோ, அண்ணாமலை எப்போது அறிவிக்கப்பட்டாரோ அன்று முதல் எல்லாரும் நடைப்பயணம் தொடங்கப்பட்டிருக்கிறோம். சிந்திச்சுக்கணும். ரெண்டு விஷயம்தான். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 40 தொகுதியுமே வெல்லட்டும், வேணான்னு சொல்லல. அல்லது அதிமுக வெல்லட்டும், அல்லது 20-20 வெல்லட்டும். ஆனா இருந்து எந்த என்ன பண்ணுவாங்க அதை மட்டும் சிந்திங்க. தமிழகம் முழுவதும் விடிவு காலம் இருக்கும். இந்த 40 MP போய் ஒன்னும் செய்ய போறதில்லை, ஒண்ணுமே வேலையும் கிடையாது. வெட்டி வேலைக்காக இங்கு எல்லாரும் நின்று வீணா பணம் செலவு செய்து மக்களை ஏமாற்றி பொய் வாக்குறுதி அளித்து போதைப் பொருளை விற்று அதில் பணம் சம்பாதித்து அதை மக்களுக்கு பிச்சை காசாக போட்டு வாக்கு சேகரித்து எம்பியாக ஒரு பதவி மட்டும் அனுபவிச்சுக்கிறாங்க. பல இடங்கள்ல போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், மருத்துவமனை ஊழியர்கள் போராட்டம், வேங்கை வயலிலே மலம் கலந்த தண்ணியை இன்னைக்கு வரைக்கும் யாரையும் கைது செய்யல. விவசாயிகள் போராட்டத்தில் தடியடி குண்டர் சட்டத்தில் கைது. மக்களுக்கான ஆட்சியா இது? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும் மக்களே. தயவு செய்து இந்த கோவை மண்ணை காக்க வேண்டும். இந்த கோவை மண் முழுவதுமே சனாதனத்துக்கு உரியது. ஆனால் இங்கு வேறாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு தெய்வ வழிபாடு அல்லது ஒரு மக்கள் சேவை செய்ய வேண்டும் சொன்னா அதற்கு போய் அனுமதி வாங்கிட்டு வான்னு சொல்றான். ஆனா இவங்க மட்டும் புதுசா போட்ட ரோடை உடைக்கலாம், கொடி கட்டலாம், யாரும் கேட்க வேண்டிய நாதி இல்லைன்னு சொல்லி இருக்கு. இது என்ன? இது ஜனநாயக நாடு தானது. நேற்று திருமாவளவன் சொல்றார், மோடி வந்தா பள்ளிவாசல் இடிக்கப்படும், மோடி வந்தா குரான் எரிக்கப்படும், மோடி வந்தால் தேவாலயங்கள் இடிக்கப்படும். கலவரத்தை தூண்டுவதற்கான ஏற்பாடுகள் இது. நேற்றே நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். பல இடங்கள்ல அவர் மேல புகார் கொடுத்திருக்காங்க. தேர்தல் ஆணையம் இதை கண்டிக்கணும், அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். நாயகம், உன்னால ஓட்டு கேட்க முடியல, உன்னால உன்னோட சாதனையை சொல்ல முடியல. 9 ஆண்டு காலமாக மத்திய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் கூடி ஊழல் பற்றி கிடையாது. ஆனா இங்க தமிழகத்திலே 3 வருட ஆட்சியிலே முக்கியமான ஒரு நபர் சிறையிலே இருக்கிறார், சிறைக்கு போவதற்காக இருக்கிறார். இன்னும் எத்தனை பேரோட நீதிமன்றம் சொல்லுன்னு தெரியாது. அப்படி இருக்கிற ஒரு ஆட்சியில இன்னைக்கு மீண்டும் மோடியை குறை சொல்றாங்க, அண்ணாமலையை குறை சொல்றாங்க, பாரதிய ஜனதா கட்சியை குறை சொல்றாங்க. இப்ப மட்டும் இந்துக்கள் தேவை, இப்ப மட்டும் சனாதனம் தேவை. அவன் அவன் வீட்டுல பொண்டாட்டி பூவு பொட்டெல்லாம் வச்சிருக்கிறான், ஆனா அடுத்தவனை எதுக்குன்னு கேட்கறான்.
இதையெல்லாம் மக்களை ஏமாற்ற வேண்டிய செயல். இதை யாரும் ஏமாந்துறாதீங்க தயவு செய்து. இந்த முறை கோவையை காப்பாற்றியே ஆக வேண்டும் சூழ்நிலை இப்ப இல்லைன்னா எப்பவும் இல்லது போல மக்கள் விழிப்போடு இருந்து வருகின்ற 19ஆம் தேதி உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வருங்கால சந்ததிகளுக்காக எத்தனையோ பள்ளிகள் இங்கு மூடப்பட்டு, அதாவது தனியார் பள்ளிகள் லட்சக்கணக்கான ரூபாய் வாங்கி கொண்டது. நவோதயா பள்ளி, இந்த திராவிட கழகம் இரண்டுமே நவோதயா பள்ளி இங்கு வருவதற்கான அனுமதி இல்லை. நீட் தேர்வை எத்தனையோ முடக்க பார்த்தாங்க. ஏன்னா அவங்கள அதுல சம்பாதிக்க முடியாது. எல்லா மினிஸ்டரும் ஏகப்பட்ட கல்லூரிகள் வச்சிருக்கிறான். எல்லா மினிஸ்டரும் எம்எல்ஏவும் கவுன்சிலரும் ஸ்கூல் வச்சிருக்கிறான். எல்லாம் கொள்ளையடிப்பதற்காக. நவோதயா பள்ளி இங்கே தமிழக கோயம்புத்தூர்ல 3 வரப்பட்டால் தமிழகம் முழுவதும் தொடரப்படும். வருங்கால குழந்தைகளுக்கான கல்வித்தரத்தை மேம்படுத்தப்படும். இளைஞருக்கான தொழில்கள் மேம்படுத்தப்படும். கோவையிலே தென்னிந்திய மேன்செஸ்டர் சொல்லக்கூடிய கோயம்புத்தூர் மிக அற்புதமான ஒரு நிலைக்கு எடுத்து செல்லப்படும். ஆகையால் தயவு செய்து இந்த முறை தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.